ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்தது இல்லையா? ஸோ அந்த கொஷின் பேப்பரில் எந்தெந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து தமிழ் கொஸ்டின் நான் சொல்கிறேன். தமிழ் நூறு கேள்விகள்லேருந்து ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தில் எத்தனை கேள்விகள் வந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது மூலமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கலாம். ஸோ அதுக்காக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய எஃபர்ட் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ அப்படிங்கிறது நான் படிக்கிற டைம் போக எடுக்கிறேன். ஸோ அதனால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிங்கன்னா எனக்குமே ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வு அதோட கொஸ்டின் பேப்பரில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து அண்ட் சிறப்பு தமிழ் அண்ட் அவுட் சோர்ஸ் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தனித்தனியாக அலோகேட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு புது புக் பழைய புக் ரெண்டுமே வந்து நான் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு உங்களுக்கு ஓகேவா? ஸோ புது புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான்கு கேள்விகள் அப்படிங்கிறது நியூ புக்கில் இடம்பெற்றிருக்கு. ஓல்டு புக்கில் ரெண்டு கேள்வி இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நீங்கள் எதை ஃபஸ்ட்டு படிக்கணும், சிலபஸ் வைஸாக புக் வைஸாக அப்படிங்கிறதுக்கும் இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் ஐடியா மாதிரி சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை. ஸோ அது வேணால் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபுல்லாகவே வீடியோ பாருங்கள். ஆறாம் வகுப்பில் நான்கு கேள்விகள் புது புத்தகத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. பழைய புத்தகத்தில் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. ஏழாம் வகுப்பு இது எல்லாமே ஸ்டாண்டர்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஏழாம் வகுப்பு ஓகேவா? செவன்த் ஸ்டாண்டர்டில் ஆறு கேள்வி கேட்டிருக்காங்க நியூ புத்தகத்தில். ஓகேவா? பழைய புத்தகத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எயித்தில் பத்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஓல்டு எயித்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. ஸோ சில கேள்விகள் பார்த்தீங்க அப்படின்னா நியூ புக்லேயும் இருக்கும், ஓல்டு புக்லேயும் இருக்கும். சில கேள்விகள் சிக்ஸ்த்லேயும் இருக்கும், எயித்லேயும் இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேவா? எயித்தில் பத்து, இது ஆறு பத்தாச்சு. அடுத்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா நியூ புக்லேருந்து பதினெட்டு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. பழைய புத்தகத்தில் ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பில் ஒரு பதினேழு கேள்வி புதிய புத்தகத்திலிருந்தும் இரண்டு கேள்விகள் ஓல்டு தமிழ் புக்கிலிருந்தும் கேட்டிருக்காங்க. ஓகேவா? லெவன்த்து டுவெல்த்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் ஈக்குவலாக கொடுத்து உங்களுக்கு கொஷின் கேட்டிருக்காங்க. லெவன்த்தில் ஒன்பது கொஷின், டுவெல்த்தில் நியூ புக்கில் அண்ட் லெவன்த் ஓல்டில் ஒரு ஒரு கேள்வியும் டுவெல்த்து ஓல்டில் நியூவில் ஒன்பது, ஓல்டில் வந்து அஞ்சு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஓல்டு புக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் கொஷின்ஸ் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓல்டு புக் படிக்காமையும் நம்ம வந்து எக்ஸாம் வந்து எழுத முடியாது. ஓகேவா? ஸோ புதிய புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டு கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. இதில் வந்து சில நியூ புக்லேயும் இருக்கும், ஓல்டு புக்லேயும் சில கண்டென்ட் இருக்கும். அது நான் சொன்ன மாதிரி தான் ஸ்டாண்டர்டில் சில ரெண்டு ஸ்டாண்டர்டில் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இந்த மாதிரி ஒரே கேள்வி ரெண்டு மூணு புத்தகத்திலையும் இடம்பெற்றிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதை டோட்டல் பண்ணி கணக்கு கரெக்டாக வரல அப்படிங்கிற சந்தேகப்பட வேணாம். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்திலேருந்து நமக்கு லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக நாலு கேள்வி வந்து நமக்கு சிறப்பு தமிழ்லேருந்து இந்த கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ சிறப்பு தமிழ்லேருந்து ஒரு நாலு கேள்வி லெவன்த்து டுவெல்த்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசிக்காக தெரிஞ்சிக்க தெரிஞ்சிருக்க ஒரு விஷயம், அதாவது அகரவரிசை அப்படிங்கிறது நமக்கு இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய சிலபஸ். ஸோ இலக்கணத்தில் எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ அதையுமே மறக்காம செக் பண்ணி பாருங்கள். அதோட பார்ட் டூ த்ரீ எல்லாமே நான் வந்து போடுறேன். ஓகேவா? அகர வரிசைப்படி எழுதுறது, இலக்கண குறிப்பில் வந்து ஒரு சொல் கொடுத்துட்டு வேர் சொல் கண்டறிக, அந்த மாதிரி சிலது புத்தகத்தில் இல்லாமல் ஆனால் அந்த அதுக்கான ரூல்ஸ் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ வேர்டு மட்டும் வெளிலேருந்து கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அஞ்சு கேள்வியும் அவுட் சோர்ட்லேருந்து ஒரு ரெண்டு கொஷினும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக நூறு கொஸ்டினில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் நியூ புக்கோட ரோல் என்ன, ஓல்டு புக்கோட ரோல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் எதையுமே நம்ம வந்து படிக்காமல் விட்டுட்டு எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாது. குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நூறு கேள்விகள் தமிழில் இடம்பெறுது. நம்ம எத்தனை கேள்விகள் சரியாக பண்ணுறதுமோ நமக்கு அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஓகேவா? ஸோ அதனால் எல்லாத்தையுமே நம்ம படிக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் தமிழை பொறுத்த வரைக்கும் இருக்கிறோம். ஆனால் சில பேருக்கு இன்னுமே கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. நான் அதுக்கான டவுட், உங்களுக்கு நிறைய டவுட் இருக்குது இல்லையா? நிறைய வீடியோவில் போய் நிறைய ஸ்டூடெண்ட் ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுறீங்க. என்ன அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு டவுட் நோட்டிஃபிகேஷன் வர்ற வரைக்குமே சில பேருக்கு டவுட் இருக்குது. என்ன புக் வைஸ் படிக்கணுமா, சிலபஸ் வைஸ் படிக்கணுமா? ஓகேவா? நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஸோ அதுக்காக ஒரு தனியாக வீடியோ போடுறேன். இதில் வந்து நம்ம அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஓகே, ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும். பார்த்தீங்க அப்படின்னா எயித்து நைன்த்து டென்த்து, ஓகேவா, அதிகமான கேள்விகள் இடம்பெறக்கூடிய ஸ்டாண்டர்ட்ஸ். ஓகேவா? ஸோ அதனால் நல்லா தரவாக படிங்க. ஆறுலேருந்து தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். புதுசாக படிக்கிறவங்க, ஏற்கனவே படிச்சிருக்கிறவங்க இந்த ஸ்டாண்டர்டை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். ஓகேவா? ஓல்டு புக்கும் கண்டிப்பாக படிக்கணும். ஓகேவா? ஸோ இது எதுக்காக அப்படின்னா இந்த கொஷின் பேப்பர் இருக்கு இல்லையா, அதையுமே வச்சு நான் வந்து ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணலாம், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்வி சிலபஸில் எங்கே இருக்குது, ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அதை அதை மட்டும் நான் புக் ப்ரூஃபாக கொடுக்கறதுனால பிரயோஜனம் இல்லை. அதை எப்படி படிக்கணும், அந்த டாப்பிக்லேருந்து இனிமேல் எப்படி கேள்வி வரும் அப்படிங்கிறதையும் நான் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இது இப்போ இதனால் என்ன மேடம் யூஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ புத்தகம் வச்சுருக்கீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டில் போய் ஃபஸ்ட்டு பேஜில் எழுதி வச்சுக்கோங்க. பத்து கொஷின் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அது என்னென்ன கேள்வி அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணல அப்படின்னாலும் நீங்கள் பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எத்தனை தடவை அந்த புத்தகத்தை ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு தடவை அந்த புத்தகத்தை எடுக்கும் போதும் உங்களுக்கு தோணும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம குரூப்போட ஒரோட கொஷின் இருக்கு இல்லையா, தமிழ் கொஷின். ஸோ அந்த கொஷினில் ஒவ்வொரு இப்போ வந்து ஒவ்வொரு டாப்பிக்குமே, ஓகேவா, ஒவ்வொரு டாக் டாப்பிக்கும் நம்ம இப்போ இலக்கண குறிப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இலக்கண குறிப்பு நமக்கு வந்து இமிழிசை அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கான இலக்கண குறிப்பு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், இது புத்தகத்தில் இதுக்கான ரோல் என்ன, சாரி ரூல் என்ன, எங்கே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மல்லிகை சூடினால் என்ன வகையான ஆகுபெயர் அப்படிங்கிறத கேட்குறாங்க. பொருளாகு பெயர் ஒரு பதினான்கு வகையான ஆகுபெயர்கள் வந்து நமக்கு பள்ளி புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இதை நம்ம கட்டாயம் படிக்கணும் அப்படிங்கிறது இதில் வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ரிலேட்டடான ஒரு வீடியோ நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ அதையுமே மறக்காமல் நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின்ஸ். புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யார் அப்படின்னா ஜியு போப். இதில் ரெண்டு விஷயம் இருக்கும்.
சில பாடல்களை மட்டும் ஜி போப் வந்து மொழிபெயர்த்திருப்பார். ரெண்டு பாட்டு தான் ஆக்சுவலாக. சில பாடல்கள் அப்படிங்கிறத விட ஏழாவது பாடலும் நூறாவது பாடலும் நினைக்கிறேன், அதை மட்டும்தான் மொழிபெயர்த்திருப்பார் ஜி போப். ஆனால் ஜார்ஜ் எல்ஹார்ட் அப்படிங்கிறவர், ஜார்ஜ் எஸ் எல்ஹார்ட் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து த எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அப்படின்னு சொல்லிட்டு நானூறு பாடல்களுமே அந்த four sorry the four hundred song War and Wisdom அப்படிங்கிற தலைப்பில் சார்ஜஸ் ஆல்காட் அப்படிங்கிறவர் வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஸோ அந்த மாதிரி இந்த கொஷினை படிக்கும் போதும் அதே ரிலேட்டடான ஒரு பாக்ஸில் ரெண்டு விஷயமும் கொடுத்துருப்பாங்க, அதை படிக்கணும். ஸோ அந்த மாதிரி டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுமே நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். எஸ்பெஷலி தமிழ் அப்படிங்கிறது நம்மளுடைய முக்கியமான ஒரு இது இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இங்கேயே இருக்குது பாருங்கள், இந்த four hundred songs of war and wisdom and anthology of poem from classical Tamil the Purananuru அப்படிங்கிறது. இதே ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஒரே பாக்ஸில் தான் இருக்கும். அந்த இதுலேருந்து ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ சார்ஜ் எஸ் ஹார்ட் அப்படிங்க சாரி ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படிங்கிறவர். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள். Thank you.